திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா நேற்று 24ஆம் தேதி கொடியேற்றத்தோட வெகு சிறப்பாக ஆரம்பிச்சிடுச்சு. வரக்கூடிய டிசம்பர் 3ஆம் தேதி வரையும் கார்த்திகை தீப திருவிழா திருவண்ணாமலையில் வெகு சிறப்பாக நடக்க போகுது. இதைத் தொடர்ந்து 27ஆம் தேதி அப்பனும் அம்மையும் வெள்ளி காமதேனு கற்பக விருட்சம் வாகனத்தில் எழுந்தருளி மக்களை அருள்பாலிக்க போறாங்க. இதை தொடர்ந்து 28ஆம் தேதி வெள்ளி ரிஷப வாகனத்திலும் 29ஆம் தேதி வெள்ளி ரதத்திலும் எழுந்தருள போறாங்க. 30ஆம் தேதி பஞ்சமூர்த்திகள் மகா ரதத்தில் எழுந்தருளி மக்களை அருள்பாலிக்க போறாங்க. விழாவோட முக்கிய அம்சமா டிசம்பர் 3ஆம் தேதி அதிகாலையில 4 மணிக்கு பரணி தீபம் ஏற்றப்படும். அன்னைக்கு மாலையில 6 மணிக்கு அர்த்தநாதீஸ்வரர் வந்து காட்சி கொடுத்த உடனே மலை மீது 2500 அடி உயரமுள்ள மலை மீது மகா கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு இந்த விழா சிறப்பாக நடைபெற போகுது. பஞ்சபூத ஸ்தலங்களுள் அக்னி ஸ்தலமாக இருக்கக்கூடிய அண்ணாமலையார் அன்னைக்கு வழிபட்டு அவரோட அருளையும் ஆசிர்வாதத்தையும் எல்லாரும் பெறுவோம். நீங்கள் சிவன் பக்தரா? சிவன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஓம் நமக் சிவாய அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் கூடயும் இந்த பதிவை பகிர்ந்துக்கோங்க. நல்ல விஷயம் எல்லாருக்குமே பரவட்டுமே. சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.